அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் தனித்து வழி என்று தொடங்கும் வேல்மாறலில் தனித்த வழி என்று தொடங்கும் பாடல். இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்து வேல் எப்படி காக்கும் என்று கேட்டால் அவர் சொல்லுகிறார், என்னுடைய என்னை சுற்றி எல்லா புறத்திலும் வேல் சுற்றி காக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது தன்னை ஒரு வேலியாக போட்டது போன்று முருகப்பெருமான் என்னை வேள்வி போன்று அந்த வேலை அமைத்து எனக்கு பாதுகாப்பு கொடுப்பார் என்பதை இந்த பாடலில் அவர் சொல்லுகிறார். நான் எங்கு தனியாக சென்றாலும் பூதகணங்களோ பேய் பிசாசுகளோ அல்லது இயற்கையோ அல்லது எதிரிகளோ அல்லது பகைவர்களோ என்னை எதுவும் செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் எனக்கு வேல் முன்னவும் பின்னவும் நடுவவும் இடையிலும் கடையிலும் முனையும் முன்னும் பின்னும் எல்லா பக்கத்திலும் அது ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது. அது அவருக்கு மட்டுமல்ல, திரு முருகப்பெருமானுடைய திருக்கருணை யாராருக்கெல்லாம் இருக்கிறதோ, முருகப்பெருமானுடைய மெய்யன்பர்கள் யாரெல்லாம் அவரை மனமுருகி கண்ணீர் மல்க வேண்டுகிறார்களோ அவருக்கெல்லாம் வேல் அவர்களை சுற்றி ஒரு காம்பவுண்ட் போட்டது போன்று காத்து கொண்டே வரும் என்பதை இந்த பாடலில் அவர் சொல்லுகிறார். தனித்த வழி நடக்கும் எனது இடத்து ஒரு வலத்து, தனித்த வழி நடக்கும் எனது இடத்து ஒரு வலத்து இரு புறத்து அருக அடுத்து இரவு பகற்று துணையாகும். தனித்த வழினா துணையின்றி தன்னந்தனியாக நான் நடக்கின்ற பொழுது, நான் யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு நடக்காதீங்க, முருகப்பெருமானுடைய திருக்கைவேல் என்னை சுற்றி பாதுகாப்போடு இருக்கிறது அப்படி நினச்சிடாதீங்க, நான் யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க அப்படின்ற தன்மை. முருகப்பெருமானுடைய பக்தர்கள் மிக தைரியத்தோடு இருக்கலாம். வேலை வழிபடுகின்றவர்கள், முருகனை வழிபடுகின்றவர்கள் வேல் துணையாக நிற்கும் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். வழி நடத்தும், வழியில் நடக்கின்ற எனது இடப்புறமும் அல்லது வலதுபுறமும், இடத்து வடத்து அப்படின்னு சொல்கிறார். ஒப்பற்ற வலது புறமும் ஒரு புறத்து முன்னும் பின்னுமாக இரண்டு பக்கங்களிலும் அருகடு அண்டையிலும் நெருங்கி இரவு பகலாக துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எந்த நேரமும் துணையாக இருக்கும். இரவு பகல் இந்த ரெண்டு நேரங்களிலும், இந்த நேரம் அந்த நேரம் கிடையாது, எல்லா நேரங்களிலும் எனக்கு அந்த வேல் துணை நிற்கும். முருகப்பெருமானுடைய திருக்கை வேல், முருகப்பெருமானை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, திருக்கை வேலை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவருக்கு எல்லா வேலைகளையும் இந்த ராகுகாலம் யமகண்டம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. முருகனை வழிபடுகின்றவர்களுக்கு நாளும் கோலும் நல்லவருக்கு இல்லை என்று ஞானசம்பந்தர் சொல்வது போன்று, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்றுதான் என் செய்யும் குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டமும் சண்முகன் இருதோளும் என் கடம்பும் என் முன்னே தோன்றினவே அப்படின்வார். அதுபோன்று இவரை வழிபடுகின்றவர்களுக்கு எந்த சாஸ்திர தர்ம விதிகளும் கிடையாது.
முருகப்பெருமான் நீ வழிபட்டால் எல்லா வினைகளும் ஓடும். ஏன்னா அவர் பக்கத் துணையாக இருந்து உங்களுடைய தீவினைகளை எல்லாம் ஒழித்து உங்களை நல்வழிப்படுத்தி நல்நோக்கத்தோடு வாழ வைப்பார் என்று சொல்லுகிறார். அதற்கு வேல் மிக முக்கியமாக துணையாக நிற்கிறது. அவரை சுற்றி வேலி போட்டது போன்று எப்பொழுதும் துணையாக வரும் என்று கூறியிருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.